விசார சர்மன் அப்படின்னு பேரு. அந்த சிறுவன் அவனுக்கு என்னமோ பசுமாட்டு மேல அவ்வளோ ஒரு ஆசை. பசுமாடுகளை தானே ஓட்டிட்டு போவான். அவன் எதுக்காக ஆசைப்பட்டாங்கிறது பிறகுதான் எல்லாருக்கும் தெரிய வந்தது. குடத்தையும் எடுத்துட்டு போவான். ஒரு ஒரு மாட்டுலேருந்து பாலை கறப்பான், பிடிச்சி வச்சுப்பான். இன்னொரு மாட்டுலேருந்து பாலை கறப்பான், அதையும் பக்கத்துல வச்சுப்பான். சிவலா அந்த சிவனை மனசுலயே நினைச்சுண்டு மணலால் ஒரு சிவலிங்கம் அமைத்தான். அமைத்து குடங்குடமா பாலை கொட்டி அந்த சிவ அந்த மண்ணு கரையலை. அதுதான் ஆச்சரியம். அன்பால அதை அந்த மணல் அப்படி பிடிச்சு நான் உனக்கு அபிஷேகம் பண்ணணும்னா அந்த மணல் அப்படியே நின்றது, மணல் லிங்கம். இவன் குடம் குடமா விட்டு அபிஷேகம் பண்ணி என்ன சந்தோஷப்படுவானோ தெரியாது. சாயங்காலம் ஆச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுவான். அப்புறம் அவன் அப்பா கிட்ட, ஐயா உன் புள்ள மாடு மேய்க்கிறதுக்கு எல்லா மாட்டையும் அழிச்சுட்டு போறான், திருப்பி வந்து பார்த்தா ஒரு சொட்டு பால் கிடையாது, என்ன நடக்கிறது? அவன் என்ன பண்றான்னு தெரியல, யாரான்னு போய் பாருங்கன்னா அவன் என்னங்க குடம் குடமா பாலை தூக்கி இந்த மண்ணுல கொட்டுறாங்க அப்படின்னு உடனே அவரே ஒரு நாளைக்கு வந்து பாக்குறார். அவனை சுத்தி ஒரே குடங்கள், அந்த பாலை எடுத்து மணல் லிங்கத்து மேல கொட்டின்னு இருக்கான். அங்கேருந்து வந்து காலால அந்த ஒரு குடத்தை எட்டி உதைச்சார் பாரு. அது வரைக்கும் மானசீக பூஜை இவர் அபிஷேகம் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடிண்டு அலங்காரம், அபிஷேகம் முடிச்ச உடனேவே நல்ல ஆடை அலங்காரம், அப்புறம் அர்ச்சனை, தூபம் தீபம் எல்லாம் மனசுக்குள்ள பண்ணிட்டு இருக்கிற போது அந்த குடத்து சத்தம் கேட்ட உடனே யாரோ எட்டி உதைக்கிறான்னு உடனே பக்கத்துல இருக்கிற அந்த மாடு மேய்க்கிற கம்பை எடுத்து அந்த காலை ஒரு அடி, யாருன்னு கூட பார்க்கல, அடித்த வேகத்தில் இந்த கம்பானது கோடாரியாக மாறித்து மழுவாச்சு. அவருடைய கால் துண்டிக்கப்பட்டு அப்படியே தெரிச்சு விழுந்தது. அவர் அலறிக்கிட்டு கீழே விழ, அப்ப அந்த மணல் லிங்கத்திலிருந்து இறைவன் வெளிப்பட்டு, சண்டேசா நீ செய்தது தவறில்லை, சிவ அபராதத்தை பொறுத்து கொள்ளலாம், சிவ அபராதிகளை பொறுக்க முடியாது என்பதை உலகுக்கு காட்டினாய், நீ என்னுடைய கணங்களுக்கெல்லாம் தலைவனாவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரு அத அத பேர் ஒரிஜினல் பேரெல்லாம் மாத்தியாச்சு. சண்டேசனா இந்த சண்டை உக்ரமானவன், சண்டேசனா இருக்கல்ல நீதான் எனக்கு வேண்டும் சொல்லி, அப்புறம் அவருடைய அப்பாக்கு கால்லாம் வந்தது. அவர் இந்த சிவ பூஜையோட அர்த்தத்தை புரிஞ்சு கொண்டார். அவன் மானசீகமா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத அப்புறமா புரிஞ்சுண்டார். இன்னைக்கும் பஞ்சமூர்த்தி உலா வருகின்ற பொழுது அவருக்கும் இறைவனுக்கு சமமான அந்த ஒரு பெருமை தரப்படுகிறது.